வரேன் இரு, வரேன் இரு. மொத்தம் எதுக்கு முட்டிகிட்டு இருக்க? உனக்கே ஆல்ரெடி காலு நோண்டிகிட்டு இருக்குது. ஆ? எதுக்கு அங்கே போய் முட்டுற? ஆ? எதுக்கு அங்கே போய் முட்டுற சொல்லு? எதுக்கு அங்கே போய் முட்டுற? அடி பிச்சை எடுத்துருவேன் சரியா? சும்மா டம்மு டம்முன்னு முட்டிட்டு உடச்சி விட்டீங்கன்னா நீ ஏன் வேலை செய்கிற? சட்டி thalacheri. நான் ஒன்றை தான் சொல்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது இல்லை? பம்பரம் இல்லை? ஆ பம்பரம் இல்லை. ஏற்கனவே கால் நோண்டிகிட்டு இருக்க, என்னாச்சுன்னு தெரில. இதில் நீ போய் அந்த கதவை முட்டு முட்டுன்னு முட்டி உடைக்கிற. ஆ வருவாங்க வருவாங்க, இருங்க, வருவாங்க, மில்க் வரும். உங்களுக்கெல்லாம் தின்னுட்டு தின்னுட்டு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல இல்லை? அதனால் வந்துட்டு இங்கேயும் அங்கேயும் முட்டிக்கிட்டு அதை இதையும் உடச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆ உங்களுக்கு ஏதாவது வேறு வேலை கொடுக்கலாம். என்ன வேலை கொடுக்குறதுன்னு யோசிக்கிறேன். மக்கள் சொல்லுவாங்க என்ன வேலை கொடுக்கலான்னு. ஹாய் ஹெஜ் ஃபேமிலி, Nan Gowtham. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் காலையில் நான் இங்கே வரப்பயே வந்து கதவை முட்டு முட்டு முட்டுன்னு முட்டி டம்மு டும்முன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. என்னடா ஆகுது நடக்குது அப்படின்னு வந்து பார்க்கலான்னு தான் பார்த்தேன். சும்மா ஒருத்தன் அவன் ஆல்ரெடி அவனுக்கு கால் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சாட்ருக்கு, சும்மா ஏதோ நோண்டிகிட்டு இருக்கான். ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி ஆக்டிங் பண்ணுவானுங்க, அதுக்கப்புறம் அவனுங்களே நல்லா நடப்பானுங்க. அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு சம்பவம் ஆயிருக்கு. ஆனால் அவன் என்ன முட்டு முட்டிகிட்டு இருக்கான், அவன் இல்லை அவ. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ரொமான்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஏய் கருவச்சி, என்ன பேச்சுவார்த்தை செட் ஆகலையா? என்ன கருவச்சி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ எங்கே உன் புள்ள? எங்கடி உன் புள்ள? கூப்பிடு. என்ன தேய்ச்சி விடு தேய்ச்சி விடு, நல்லா இருக்கா? ஒரு மாதிரியாக பார்க்குற. ஏய் கருவச்சி, உங்களுக்கு என்னப்பா ஒரே இடத்துல தீனி தின்னுட்டு தீனி தின்னுட்டு ஜாலியாக இருக்கீங்க. உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஆ செட்டை உடைக்கிறதோ அதை பண்ணுறதும் இதை பண்ணுறதும் தான் இருப்பீங்க. வயிற்றை காய போட்டோம்னா வச்சுக்கோங்க சும்மா இருப்பீங்க. ஆ முட்டுறதுக்கு தெம்பு வராதுல்ல. எல்லாம் மேலே மேலே எட்டி எட்டி பார்த்துட்டு என்ன பண்ணுறீங்க? என்னடி நீ எப்போ குட்டி போடுவ? எப்படின்னு ஒரு ஒரு இருபது நாளில் போட்டுருவியா? நல்லா தரமான குட்டியாக இறக்கணும் சரியா? டேய் வண்டு மண்டையா, உனக்கு பிஸ்கெட் வேறு எடுத்து வந்து போடலையா? இரு நான் அப்புறமா எடுத்து வந்து போடுறேன், அப்புறம் அப்புறம் போடுறேன் இரு. இப்போ பா இங்கே பாருங்கள், இந்த நம்ம அப்டேட்டில் இன்றைக்கி மயில் வாகனம் நிறுத்துகிற ஷெட்டு கார் நிறுத்துறதுக்காக ரெடி பண்ண ஷெட்டில் வந்துட்டு இப்போ இந்த சைடு ஃப்ரேம்லாம் அடிச்சிட்டாங்க. மேலே அந்த இதெல்லாம் போட்டு மூடிட்டாங்க. மூடி இந்த ஷீட் அடைச்சாச்சு. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃப்ரேம் போட்டாங்க பாருங்கள். இந்த சைடு ஃப்ரேம், இந்த ஃப்ரேமும் போட்டாச்சு, இந்த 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 இடத்துலையும் ஃப்ரேம் போட்டாச்சு, அதே மாதிரி அந்த சைடும் ஃப்ரேம் போட்டாச்சு. இப்போ இது ஃபுல்லாக ஷீட்டு வச்சு அடைச்சிருவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா க்ரில்லு, இந்த கம்பி மெஷ் மாதிரி வச்சு க்ரில் போட்டிருக்கா. இது ஏன்னா ஓப்பனாக தான் இருக்கும், ஏர் ஃப்ளோ உள்ளே வந்துட்டு போய்கிட்டு இருக்க மாதிரி. இந்த சைடும் அப்படி தான் இருக்கும், அந்த சைடும் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி ஏர் ஃப்ளோ வச்சு இது பண்ணுற மாதிரி ஒரு ரெடி பண்ணியிருக்கு. இது ஃபுல்லாக இன்றைக்கி அடைச்சிருவாங்க. ஆனால் இந்த சைடு நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டில் பெரிய டோரு, வண்டி நிறுத்துறதுக்கு ஒரு இது ரெடி ஆகிடும். அதே மாதிரி நம்ம அர்னால்டு பாதி பாதி நனைஞ்சிக்கிட்டு தான் இருந்தாப்புல. இந்த ஷெட்டு வெளியே இழுத்ததில் பார்த்தீங்கன்னா இப்போ அர்னால்டு போய் உள்ளே ஒளிஞ்சிருக்காப்புல. மழைக்குள்ள எது அடித்தாலுமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீட்டாக வந்துட்டு அர்னால்டு உள்ளே இருந்துக்கிற மாதிரி ஒரு செட்டப் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி விதை கரணை இருக்குது. இன்னும் கொஞ்சம் விதை கரணை இப்போ இதெல்லாம் வெட்ட வேண்டியது இருக்குது. வெட்டிட்டு என்ன, நேற்று சாயந்தரம் மழை வந்த காரணத்தினால எடுத்து நம்ம அர்னால்டை உள்ளே விட்டாங்க. அங்கே தான் நிறுத்தி வெட்டுவோம் விதைக்கரணை. இப்போ இந்த விதைக்கரணையெல்லாம் வெட்டினா தான் இந்த தீவனம் அரைக்கிறதுக்கே. ஏன்னா இப்போ அரைச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த அந்த பக்கம் இருக்க மதர் ஸ்டாக் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் இருக்க குட்டி பாய்ஸ்க்கு யாருக்கும் பத்தாது. அதனால் இப்போ நம்ம இதை வெட்டிட்டோம்னா இதை வெட்டிட்டு இன்னும் கொண்டு இன்னும் ஒரு காட்டில் கொஞ்சம் இருக்குது, அதையும் போய் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த வேலையை தான் இப்போ பார்க்கணும். உக்காந்துட்டான் பாருங்க. அப்படியே எந்த பக்கமும் போது போய் அப்படியே உட்காரலாமா, எங்கடா என்னடா பண்ணலான்னு. உனக்கு என்னப்பா ஜாலியாக திங்கிறது, தூங்குறது, குலைக்கிறது, கடிக்கிறது, என்ஜாய் பண்ணுறடா அவன் வாழ்க்கையை. வண்டு தலையா எந்திரி, வண்டி எடுக்கலாம். வண்டி எடுத்த உடனே ஓடிடுவான், ஏதோ நம்ம அங்கே போகிற மாதிரி. பாருங்க ஓட ஆரம்பிச்சிட்டான். இப்போ பாருங்க வேகமாக ஓடுறான் பாருங்க. ஓடு வண்டி அங்கே போக போகுது. ஓடிட்டான்டா ஓடிட்டான்டா ஓடிட்டான்டா. டே வண்டு மண்டையா, அவன் போயிட்டான் தீவன காட்டுக்கு. வண்டி கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இப்போ கரணையெல்லாம் வெட்ட ஆரம்பிக்கணும். இந்த வருஷம் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. ம் சரியான அதிசயம், உண்மையாலுமே நானே வியந்துட்டேன். என்ன அதிசயம் அப்படின்னா, இந்த இப்போ என்ன நடக்குது, அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரனால டைம் தானே இதெல்லாம். இப்போ வந்துட்டு அக்னி நட்சத்திரம் நல்லா வெயில் உச்சம் போட்டு தாக்கும். இருக்கிறதுலே வந்துட்டு அக்னி நட்சத்திரம் அந்த ஒரு எத்தனையோ நாள் இருபது நாளோ அது ஏதோ ஒரு கவுண்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த டைமில் வந்துட்டு வெயில் போட்டு தாக்க வேண்டிய நாள். ஆனால் இப்போ எப்படி கிளைமேட் இருக்குது நமக்கு, அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஏதோ மழைக்காலம் மாதிரி கிளைமேட்டு. இந்நேரம் வெயில் போட்டு தாக்க ஆரம் வெயில் அந்த பக்கம் எந்திரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இந்த வெயில் எதுவுமே இல்லை. ஏதோ கிளைமேட் அப்படியே சரியான ஒரு மழைக்காலம் மாதிரி, ஏதோ மழைக்காலத்தில் நம்ம இருக்க மாதிரி அப்படி இருக்குது. அதை விட இன்னொரு அதிசயம் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்மளோட வீட்டில் அக்னி நட்சத்திரம் டைமில் நம்ம செக் டேம் நம்பி தண்ணி கிளம்பிருச்சு. பாருங்க எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்கு. அக்னி நட்சத்திரம் வெயில் போட்டு தாக்குன்னு பார்த்தா மழை போட்டு தாக்கி செக் டேம் திரும்பவும் பேக் டு farm மாதிரி நம்ம ஏரியா ஃபுல்லாக அப்படியே தண்ணி ஃப்ளோவாக வந்து செக் டேம் நம்பி பாருங்க இப்போ நல்லா வலிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த தண்ணி இப்போ இன்னும் போய் ஒரு பெரிய ஆற்றுல கலக்கும். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு நாலஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இது கிராஸ் பண்ணி ஒரு ஒன்று ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் போயிடுச்சு, போய்கிட்டு இருக்கு. இது அப்படியே போயிட்டு பரவாயில்ல. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை மழை பெஞ்சாத காரணத்தினால நல்ல ஒரு தண்ணி. இந்த வருஷம் வந்துட்டு எந்த வெள்ளாமை பண்ண பண்ணாலுமே நமக்கு தண்ணி பிரச்சனையே வராது. அந்த மாதிரி வந்துட்டு இல்லை, எந்த வெள்ளாமை பண்ணாலும் கிடையாது. இப்போ பண்ணியிருக்க வெள்ளாமைக்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனை வராது, அந்த மாதிரி இருக்குது. இதே பாருங்க, ஒடியான்ட்டான், டே வண்டி விட்டான் தலையா, எங்கடா வண்டி எடுத்தானே அங்கே தேவனக்காட்டுக்கு வருவானோன்னு ஓடினான். இப்போ இங்கே வந்துட்டு இங்கே நின்றுட்டு இருக்கான். டே வாடா டே. அந்த மாதிரி செம ஃப்ளோ ஆயிடுச்சு, ஒரு பேக் டு farm மாதிரி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மீன் எக்கச்சக்க மீன் வந்துருச்சுங்க. செம அந்த விரால் மீன் நிறையா வந்துருச்சு. அந்த வீடியோலாம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா ஷார்ட்ஸ் வீடியோவில், நமக்கு அந்த விரால் மீன் வந்து நிறையா பிடிக்க ஆரம்பிச்சு அந்த பிடிச்சி எல்லாம் இது பண்ணோம்ல, அந்த மாதிரி இப்போ இதுக்குள்ளே நிறைய பெரிய பெரிய விரால் மீன்லாம் இருக்குது. ஆனால் என்ன, விரால் மீன்னா பிடிக்கவே முடியல. ஆனால் விரால் மீனை எப்படி நம்ம பிடிக்கலாம், எப்படி அந்த வலையில் பிடிக்கலாமா இல்லை தூண்டிலில் பிடிச்சதா மாட்டுமா? அதே வலையில் ஆ வலையில் பிடிக்கலாமா இல்லை தூண்டிலில் பிடிச்சதா மாட்டுமாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஏன்னா இதே இருக்குது பாருங்கள் எப்படி தண்ணி நிற்கிது. இப்படி நம்ம போய் இங்கே தான் வந்து தீவனம் வெட்டுற இடம். இந்த இடம் தான் நம்ம வீட்டுக்குள்ளே போகிற இடம். அப்படியே இந்த இடத்துல வந்து இப்படி திரும்பி இப்படி வந்து இப்படி இந்த ஒரு வியூ வியூ பாருங்கள் எப்படி ஃபுல்லாக அப்படியே தண்ணியோட அப்படி இங்கே ஒரு படகை விட்டு ஜாலியாக கூட உள்ள. ஏன்னா இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி ஆழம் இருக்குது, ஆளே மூழ்கிடுவோம். இந்த இடத்துல நம்ம ஒரு போட் மாதிரிலாம் ரெடி பண்ணி அப்படியே ஜாலியாக விட்டு ஓட்டலாம். என்ன இப்போ நல்லா இருக்கும், இப்போ தானே தண்ணி வந்தது, அதனால் தெளிவாக இருக்குது. அதே இன்னும் கொஞ்ச நாள் எப்படி சொல்கிறது, இன்னும் வெயில் அடிக்க இந்த மாதிரி தண்ணி இருந்துக்கிட்டே இருந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பாசம் கட்டி பாசம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி ஃப்ளோவாக போயிட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, த அப்படியே பாசானும் போயிடும். ஆனால் அதுக்கப்புறம் தண்ணி நின்றுக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்படியே பாசம் மிதக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ இந்த விதைக்காரனை வெட்டுவோம். வெட்டிட்டு போய் இன்னும் ஒரு லோடு வெட்டிட்டு வரணும். வண்டு விட்டான் தலையா டேய்.
அர்னால்டு மேலே இருந்த சூப்பர் நேப்பியர் கரணை எல்லாமே வெட்டி கீழே போட்டாச்சு. ஓகே, இதெல்லாம் வந்து இனிமேல் எங்கள் பாட்டி சோவையை எடுத்து எண்ணி போடுவாங்க. அந்த சோவை தனியாக இருக்குது, இதை எடுத்து கொண்டு போய் அரைச்சி நம்ம பாய்ஸு கொட்டிடலாம். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும் அப்படின்னா காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வெட்ட போகணும், விதைக்கரணை இனிமேல் வெட்ட போகணும். அது போகிறதுக்கு முன்னாடி வாங்க நம்ம சின்ன கார்டன் அப்டேட்டை பார்க்கலாம். இந்த அசோக மரம் நான் கூட வந்துட்டு கொஞ்சம் கொழுந்து வந்து இதாகிடுச்சு, முளைக்குமா இல்லை முளைக்காதான்னு நினச்சேன். அப்போ சைட்லேருந்து ஒரு போத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே இங்கே பாருங்கள், அந்த பூச்சி வெட்டுக்கிளி வந்து இதில் உட்காந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். ஏய் நீ போ வெட்டுக்கிளி. இந்த வெட்டுக்கிளிலாம் வந்ததுனாவே வச்சுக்கோங்களேன், அதான் அதுக்கு தான் வெட்டுக்கிளி அப்படின்னு பேர் வந்திருக்க மாட்டிருக்கு. வந்து இந்த இலையெல்லாம் வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டி தள்ளிடுது. நான் சாவடிச்சிட்டேங்க, வெட்டுக்கிளி சாவடிச்சிட்டேன். ஒன்றுமே பண்ண முடியல அதுங்களை வச்சுக்கிட்டு என்னால். இந்த பக்கம் இந்த சோத்து கத்தாழை கத்தாழை பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இது இதாக இருக்குது. நான் அந்த இடத்துல ஒரு அசோக மரம் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் இந்த இடத்துல ஒன்று இருக்குது. இது ரெண்டும் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா பெருசாக வரணும்னு வச்சுருக்கிறேன். இது என்ன நடக்கும் எப்படி வளருங்கிறது தெரில. காகித பூ, இந்த காகித பூ நல்லா வளர்ந்து அப்படியே பூக்களாக பூக்குது. எல்லாம் வெயில் டைமு, ஆனால் இருந்தாலும் இப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நல்லா கிளு கிளு கிளுன்னு இருக்குது. ஆனால் இப்போ இந்த அடிக்கிற வெயிலுக்கு மட்டும் வெயில் மட்டும் அடிச்சுக்கிட்டு இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த லில்லிலாம் இந்த மாதிரி பூவே விட்டுருக்காது. ஆனால் இப்போ நல்லா பூ விட்டுருக்கு. இந்த பக்கம் அந்த மரங்களை எடுத்த உடனே நல்லா கொஞ்சம் காத்தோட்டம் நிறையா இருக்கும். இப்போ நல்லா அந்த லில்லி நல்லாயிருக்கு. இதில் இருக்க கொஞ்சம் பிடிங்கி என்ன பண்ணிட்டேன்னா இது ஃபுல்லாக இந்த ஓரம் ஃபுல்லாகவே நட்டு வச்சுருக்கேன். இப்போ இதிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய லில்லி இருக்குது. இந்த இந்த பைப்புக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த ஒயிட் லில்லி போடுறேன். அப்படியே இந்த பைப்புக்கு இந்த பக்கம் ஒரு இது மட்டும் பார்டர் மட்டும் ஊதா கலர் லில்லி அது இருக்குது. அதை எடுத்து அதுலேயும் கொஞ்சம் எல்லாம் நடவு பண்ணணும். இந்த பக்கம் இந்த டிசம்பர் மல்லியை வந்துட்டு இதை பிடுங்கி எடுத்துகிட்டு வேறு இடத்துல கொண்டு ஷிஃப்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து பெரிய செடியாகுது. நான் ஒவ்வொரு இடத்துல பார்க்குறப்ப இது எப்படி இருக்குதுன்னா ரொம்ப பெரிய செடியாக இருக்குது. அதெல்லாம் இந்த இடத்துல ரொம்ப வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இதுலேருந்து அந்த காயெலாம் வருது. அந்த காயெலாம் விதை கொட்டி விதை கொட்டி நிறைய ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் இதை கொஞ்சம் இது பண்ணணும். அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த கற்றாழை, இந்த கற்றாழை இது கொஞ்சம் நல்லா அப்படியே தளைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் நான் நேற்று இது இங்கேருந்து என் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எடுத்து வந்தேன். மாப்பிள்ளை வருவான் இன்னும் ஒரு இந்த வா வீக்கெண்டுக்குள்ளே வந்தாலும் வந்துடுவான். அவன் வீட்டிலேருந்து எடுத்து வந்தேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஆர்கிட் பூ மாதிரி இது நல்லா ஒரு பெரிய செடியாக அப்படியே பெரிய செடியானா அப்படியே குச்சி மாதிரி அப்படியே வந்து மேலே அந்த பூக்கள் நல்லா பூக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் இந்த இடத்துலையும் கொஞ்சம் ரெடி. ஏய் உள்ளே வந்து மிதிச்ச மண்டையை உடச்சோன்னா சட்டி தலையா. சரி நான் போ அங்கே போ, அப்போ தான் நான் உனக்கு பிஸ்கட் போடுவேன். போடா டாமு. என்னடா மோப்பம் முடிச்சிட்டு இருக்கிற? டேய் ஏய் எங்கே போடுறா, என்ன மோப்பம் முடிச்சுன்னு இருக்க? இப்படி வா, நீ அந்தாண்ட மிதிச்சிடாத, செடியெல்லாம் உடச்சி விட்ருவ. இந்த கட கல்வாழைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எறும்புக்கெல்லாம் கொஞ்சம் கிளியர். ஏய் இங்கே பாருப்பா, இந்த இடத்துல இருந்து எறும்பு போயிட்டு இப்போ அங்கே போய் கூடு வச்சிருச்சு. கொஞ்சம் தள்ளி போய் பாருங்க, அந்த இடத்துல கூடு வச்சிருக்கு. அங்கேருந்து இங்கே நடந்து வந்து இப்போ இதுலலாம் ஏறி இருக்கான்னு பார்க்கலாம். ஏறி இருந்துச்சுன்னா இல்லை இல்லை, ஆமாங்க, அந்த சின்ன எறும்பு மொச எறும்பு மாதிரி வந்து வந்து ஏறுதுங்க இதில். ஆனால் அந்த சுள்ள எறும்பு வரல இந்த இடத்துக்கு இன்னும். ஆனால் வந்துடும். அந்த இடத்தையும் கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சே ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இது என்ன, இந்த செடிகள் படர்ந்து மேலே போய் நல்லா தளைஞ்சி அப்போ அப்படியே வந்து பூக்களை தொங்க விடுது. இங்கே இதுக்குள்ளே இருக்கிறதும் நான் கயிறு கட்டி விட்ருக்கேன். ஆனால் இதுவும் தலைய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா மேலே ஏற ஆரம்பிச்சிருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதே மாதிரி இந்த குண்டு மல்லி பார்த்தீங்கன்னா வெட்டி விட்டேன் பாருங்கள். வெட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ வச்சிருக்கு பாருங்கள் மல்லிப்பூ. செம்ம சுற்றி செடியை சுற்றி எல்லா கொழுந்துலேயுமே மல்லிப்பூவாக தான் இருக்குது. மல்லிப்பூ இல்லாத இடமே இல்லை. ஆனால் இதில் என்ன, இது கொஞ்சம் வந்து பூ கொஞ்சம் குண்டு குண்டாக வருது. செம்ம வாசமாக இருக்குது. குண்டு பூ வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய குண்டாக வருது. அதனால் ஒரு இது சும்மா கொஞ்சம் ஒரு லென்த்து கட்டி வச்சாவே வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன தான் வெயிட் இருக்க போதோ தெரில. இருந்தாலும் இந்த மல்லி இந்த இடத்துல அழகான ஒரு ஒரு காட்சை கொடுக்குது. ஏன்னா இந்த மல்லியெல்லாம் பொறிக்காமல் விட்டு இதெல்லாம் வெட்டிச்சிருக்கு பாருங்களேன். இந்த பக்கம் இந்த செடியை இப்படி நம்ம கிராஸ் பண்ணி போகிறப்ப அப்படியே சரியான வாசமாக இருக்குது. இது வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கட் பண்ணி விட்டேன். அடுத்து ஒரு பத்து நாள் கழித்து கட் பண்ணி விட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ சின்ன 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 கொழுந்துகளை ஃபுல்லாக எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது சீக்கிரம் முடிஞ்சாலும் அடுத்தது இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல இதுக்கு ரெடி ஆகிடும். அடுத்த பூக்களை பூக்க ரெடி ஆகிடும். அதே மாதிரி இந்த இந்த இது என்ன கர கறிப்பலா கறிப்பலா இந்த மரம் வேறு லெவல் ஆகிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு க்ரோத் வந்துருச்சு. சின்னதாக வச்சுருந்தேன், சின்னதாகவே இருந்துகிட்டு இருந்தது. சால்லுன்னு இப்போ அங்கே வரைக்கும் அப்படி மேலே போயிடுச்சு. இதுவும் ஜம்முன்னு ஒரு தோரணையை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி இங்கே மனோரஞ்சிதம் பாருங்கள். இந்த மனோரஞ்சிதம் செடி கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது. இப்போ பாருங்கள் மனோரஞ்சிதம் பூவையே வச்சிருச்சு. ஆல்ரெடி ஒரு தடவை வச்சிருந்தது. இங்கே பாருங்கள், இப்போ இங்கே வச்சிருக்கு பாருங்கள் மனோரஞ்சிதம். இந்த பூ வந்துட்டு செம்ம வாசமாக இருக்குங்க. வேற லெவல் வாசம். நீங்கள் என்ன பர்ஃப்யூமு, இந்த ரூம் ஸ்ப்ரே அது இதுன்னு நம்ம போடுறோம், அந்த அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. இந்த ஒரு பூவை பொறிச்சு நீங்கள் ஒரு பெட்ரூம்லேயோ இல்லை ஒரு ஹால்லையோ இல்லை சாமி ரூம்லேயோ அப்படி வச்சிங்கன்னா ஒரு மைல்டான அப்படியே ஒரு வாசத்தை உருவாக உள்ளே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுதான் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இந்த இடத்த வரப்பே செம்மையாக அடிக்குதுங்க. அதுதான் இந்த அந்த ஒரு பூ தான் அப்படி அந்த பழுத்த மாதிரி ஆயிருக்கு பார்த்தீங்களா. இந்த பூ தான் வந்துட்டு அவ்வளோ வேலையும் பண்ணுறது. சரியான ஒரு மைல்டான ஸ்மெல்லு. மனோரஞ்சிதம் செடி முடிஞ்சால் வாங்கி இடம் இருந்துச்சுன்னா வீட்டில் வைங்க, செம்மையாக இருக்கும். இந்த சீதா செடி அப்படி அப்படியே அதுவே தான் முளைச்சிது, அப்படியே விட்டுருந்தேன். ஆனால் இந்த வாட்டி நல்லா பூ பிடிச்சி நிறைய சீதாக்காய் இங்கே காய் இருக்குது, அங்கே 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 நல்லா அந்த இங்கே இங்கே எல்லாம் நிறையா காய் வந்திருக்கு. இதில் என்னென்னா முன்னாடி வந்துட்டு டைமில் ஃபுல்லாக எல்லாம் அந்த வெள்ளைப்பூச்சி வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ எல்லாம் ஃபுல்லாக கிளியர் ஆகி தெளிவாக வந்திருக்கு. ஆனால் இதுக்கு மேலே வெள்ளைப்பூச்சி வந்ததுனால இது தண்ணி போட்டு அந்த மோட்டரை போட்டு ஸ்ப்ரே அடிச்சு விட்டு கூட இந்த வெள்ளைப்பூச்சிங்களை இந்த காய்களை எதுவும் தாக்காமல் இருக்க மாதிரி வச்சு இந்த காய்களை பொறித்து சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்கும். இதுதான் வந்து இந்த நாட்டு சீத்தா. இதுதான் நம்மளோட பாரம்பரிய சீத்தான்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி இருந்தே இருந்தது. இப்போ நமக்கு நிறைய ஹைப்ரிட் வந்துருச்சு. நிறையா பெரிய பெரிய சீத்தா, முள் சீத்தா, ராமர் சீத்தா, அந்த மாதிரி நிறையா வந்துருச்சு. இருந்தாலும் இதுதான் நமக்கு வந்துட்டு இந்த ஆற்றுக்குள்ளெல்லாம் முளைச்சிருக்கும். இப்போ நம்ம எதுவுமே பண்ணாமல் இது முளைச்சது தான். இது எதோ சாப்பிட்டு அப்படி தூக்கி போட்டதா அது அப்படியே முளைச்சது தான். இந்த சீத்தாலாம் நம்ம ஓடையில், இந்த மலை பக்கத்தில், மலை அந்த இறக்கத்தில், இந்த மாதிரி இடத்துல எல்லாமே இந்த சீத்தா தான் முளைச்சிருக்கும். ஓகே, காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபுல் ஹேண்டு க்ளவுஸ் வந்து வண்டியில் இருக்குது, எடுத்து போட்டு இப்போ நம்ம வெட்ட போகலாம். தீவனம் விதை கரணை வெட்ட போகலாம். இப்போ இந்த வயலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சாஞ்சிருந்ததை ஒரு வீடியோவில் காட்டியிருந்தோம். ஓரத்து சாரி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. அப்படியே கொஞ்சம் உள்ள இந்த ஓரம் சுற்றி நல்லா அப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. இது மட்டும் எப்படி தெம்பாக இருக்குதுன்னு தான் எனக்கும் தெரியல. கொஞ்சம் இந்த கரையிலெல்லாம் மண்ணு கொஞ்சம் ஹார்டாக இருக்கனால அது சாய விடலையாட்டிருக்கு. ஆனால் அப்படியே இப்போ உள்ளே பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு. அப்படியே பொத்து படுத்தா ஐயோ, இதெல்லாம் ஃபுல்லாக சாஞ்சிருச்சுங்க. அடாடாடாடா, இது பாருங்க, இந்த கார்னர் மட்டும் சுல்ல ஃபுல்லாக அப்படியே நிமிந்து நிற்கிது, நாம் ஸ்டெடிப்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த உள்ளுக்குள்ள அப்படி இதை தள்ளிட்டு, ஓ my God, இதோ பாருங்க, இந்த வயலே ஃபுல்லாக படுத்துருச்சுங்க. அப்படியே இது ஃபுல்லாக படுத்துருக்கு. இதெல்லாம் நிமிருமான்னு கேட்டிங்கன்னா, இது என்னதுப்பா இப்படி இருக்குது இந்த சந்துக்குள்ளே வந்து பார்க்குறப்ப தான். அப்படியே சாமி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா படுத்துருச்சுங்க.
ஓகே, அப்போ இந்த வெயில் வெட்டுற வரைக்குமே நமக்கு நாக்கு தள்ள போகுது. இப்போ மொதல் காற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாஞ்சிருந்தது எல்லாமே. இது எப்படா வெட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரணை ஆஃபர்லாம் போட்டு எல்லாமே பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெட்டியாச்சு. கடைசி ஒரு தூர் நம்ம டாம் நிற்கிற இடத்துல இருந்தது, அதை அதை வெட்டி முடிச்சிட்டேன். இந்த வயலே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். ஓகே, அப்பா இதை ஃபுல்லாக நான் வெட்டி எடுக்கிறதுக்குள்ளே நாக்கு தள்ளிடுச்சுங்க. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. நான் மட்டும் வெட்டலை, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, செங்கா அண்ணா, நான் எல்லாம் மாற்றி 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 எல்லாம் வெட்டினதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலையை முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது அடுத்து கரணை இல்லையான்லாம் கேட்காதீங்க. அடுத்தது பாருங்கள், இந்த வயல் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வயலில் பாருங்கள், நல்லா கரணை எந்த அளவுக்கு தூ முத்தி நல்லா தூர் கட்டி வந்துக்கிட்டு இருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாக இன்னும் அங்கேருந்து நம்ம வெட்ட ஆரம்பிக்கணும். இது ஃபுல்லாகவே கரணை இருக்குது. கரணை வேணுங்கிறவங்க, தெளிவான கரணை வேணுங்கிறவங்க, முழங்கு இல்லாத கரணை வேணுங்கிறவங்க தெரியப்படுத்துங்க, வாங்கிக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம அருணாள்கிட்ட எடுத்துக்கிட்டு போவோம். அருணாள்கிட்ட வந்துட்டு இப்போ ஃபுல்லாக லோடு ஏற்றிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு எப்படி நம்ம கொண்டுட்டு போய் இந்த இதில் போய் அங்கே ஏற்ற போகிறோங்கிறது தான் தெரில. ஃபுல்லாக மழை பெஞ்சு மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா இந்த இடமே இந்த ஹாலே பார்த்திங்கன்னா சேராயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். வீலிங் ஆனாலும் ஆகும், வாய்ப்பு இருக்குது.
இந்தாண்டு திருப்பி ரிவர்ஸில் போயிடலாம், ரிவர்ஸில் போயிடலாம். இப்படி திருப்பிக்கலாம், அதை எடுங்க. பின்னாடி ஒண்ணுமே தெரியல. ஓகே, அப்படியே குத்தா மதிப்பா போக வேண்டியதான்.
ஏற்றி எடுத்துகிட்டு வந்த கரணைகள் எல்லாமே வந்து இங்கே நிறுத்தியாச்சு. இதுக்கு மேலே வந்து நாம் இதை விதை கரணை தனியாகவும் சோவை தனியாகவும் வெட்டி பிரித்து எடுக்கணும். இந்த மாதிரி பிரித்து வெட்டி போட்டதெல்லாம் எங்கள் பாட்டி எண்ணி போட்டுட்ருக்காங்க. இந்த கவுண்ட் எண்ணி போட்டு இதுக்கு மேலே இதை வந்துட்டு ஈவினிங் பேக்கிங் போட்டு எம்எஸ்எஸ்ஸில் போடுவோம். உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் இருக்குது, முழங்கு இல்லாதது, அதே மாதிரி மல்பெரி இருக்குது. மல்பெரி கரணையாகவும் வாங்கிக்கலாம், நாத்தாவும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி we one இருக்குது, எம்ஆர் டூ, இந்த மாதிரி மல்பெரியில் எல்லா வெரைட்டியுமே இருக்குது. எது வேணாலும் வாங்கிக்கலாம். விதையில் சவுண்டல், அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், செம்மந்தலை, கோய first twenty nine thirty one இதெல்லாம் விதையில் இருக்குது. காய்கறி விதைகளும் ஃபுல்லாக எல்லாமே நாட்டு காய்கறி விதைகள் எல்லா விதைகளுமே இருக்குது. பீக்கிங்காய், சொரக்காய், பாவக்காய், புடலங்காய், குட்டை ப பீக்கிங்காய், குட்டை புடலங்காய் எல்லாமே இருக்குங்க. எது வேணுமோ சொல்லுங்கள், எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். தெளிவாக இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இடங்களை மாடி தோட்டங்களில் எதையாவது ஒரு வச்சு வளைய விளைய வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஓகே, வாங்க அடுத்து ஒர்க்கை பார்ப்போம். அடுத்து மல்பெரி இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸுக்கெல்லாம் எப்பயும் போல தான். ஏன்னா மல்பெரி லீஃப் நிறையா இருக்குது. எல்லாம் வெட்டி நம்ம பாய்ஸுக்கு ஃபுல்லாக கட்டி கீழே இறக்கி விட்டு தான் சூப்பர் நேப்பியர் அரைச்சதை எடுத்துகிட்டு போய் மேலே கொட்டணும். பத்தாததுக்கு வெட்டி நான் காலையில் வெட்டி போட்டதை அதை எடுத்து கொண்டு போய் போட்டு அரைச்சி கொண்டு போய் திரும்ப கொட்டணும். நம்ம பாய்ஸ் எல்லாம் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கானுங்க, எங்கடா கிளைமேட் இப்படியே இருக்குது, மழை வர மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மாரியா கோயில் வந்துட்டு கொஞ்சம் ஃபங்க்ஷன் போடுற இருக்கிற காரணத்தினால நம்ம வீடு வலிக்கணும் அப்படின்ட்டு இந்த சமகாலம்லாம் துவைக்கிறதை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் ஊற வச்சுருக்காங்க. இப்போ அதுவும் மோட்டரை எடுத்து விட்டு ஃபுல்லாக துவைச்சாகணும். துவைச்சி எல்லாம் துவ காய வைக்கணும். அது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. ஃபூ, எவ்வளோ வேலை, என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது. ஒரு வேலை கூட நாம் அப்பாடா இந்த வேலையை முடிச்சாச்சு, இதுக்கு மேலே ரெஸ்ட் எடுக்கலான்னா வாய்ப்பே கிடையாது. அடுத்தடுத்த வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொட்டீனாக நாம் அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் சர்வே பண்ண முடியும். முடியல. Okay, right.